பெண்களுக்கு 5 லட்சம் ரூபாய் இலவசம் தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டத்தின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின பெண்கள் விவசாயம் செய்வதற்காக புதிய நிலம் வாங்க மானியத்துடன் கூடிய கடன் உதவி என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் பெண்களை விவசாயத்துறையில் சாதனையாளர்களாக உயர்த்தி அவர்களுக்கு சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்துவதை அரசு நோக்கமாக கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திட்டம் பயனாளிகளுக்கு பல வழிகளில் உதவி செய்கிறது. நிலமற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாய பெண்கள் புதிதாக விவசாய நிலம் வாங்குவதற்கு அந்த நிலத்தின் சந்தை மதிப்பில் 50% அல்லது அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் தமிழக அரசால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மீதி தொகைக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் குறைந்த வட்டியில் கடன் உதவியும் ஏற்பாடு செய்து தரப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திட்டத்திற்கு மற்றொரு மிகப்பெரிய சிறப்பு, வாங்கப்படும் நிலத்திற்கான முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்திலிருந்து 100% முழுமையான விலக்கும் என்பது அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது பயனாளிகள் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் தங்களது பெயரிலே நிலத்தை பதிவு செய்து கொள்ளலாம். இத்திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு பயனாளியும் அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் நன்சை நிலம் அல்லது 5 ஏக்கர் புன்சை நிலம் வாங்கிக் கொள்ள முடியும். இதுக்கு தகுதி மற்றும் நிபந்தனைகள் என்ன அப்படின்னா, இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பெண்கள் பின்வரும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது 18 வயது முதல் 55 வயதுக்குள் வேண்டும். அவர்கள் தொழில் விவசாயம் செய்வர்களாகவோ அல்லது விவசாய கூலிகளாகவோ இருக்கும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் மற்றும் அவரது குடும்பத்தினர் இதுவரை தட்கோ திட்டத்தின் கீழ் மானியம் பெற்றிருக்க கூடாது. அதே போல் விண்ணப்பிப்பவர்களுக்கு சொந்தமாக எந்த ஒரு விவசாய நிலமும் கூடாது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிலத்தை 10 ஆண்டுகளுக்கு வேறு யாருக்குமே விற்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. வாங்கப்படும் நிலம் SC ST பிரிவை சாராத நில உரிமையாளர்களிடமிருந்து வாங்கப்பட வேண்டும். தகுதியுடைய பெண்களை திட்டத்தில் 2 வழிகளில் விண்ணப்பிக்கலாம். அந்த மாவட்டத்தில் உள்ள தட்கோ மாவட்ட மேலாளர் அலுவலகத்தை அணுகி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லை என்றால் newscheme.tahdo.com என்ற தட்கோவினுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் சென்று ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், வங்கிக் கணக்கு விவரம், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் என அனைத்துமே நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியாகி இருக்கிறது. அதாவது 2 வகைகளிலே விண்ணப்பம் செய்யலாம். ஒன்று வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தட்கோ மாவட்ட மேலாளர் அலுவலகத்தை அணுகி அங்கே கூடிய விண்ணப்பத்தை வாங்கி அங்கு பூர்த்தி செய்து அவரிடமே கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஆன்லைனில் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றால் newscheme.tahdco.com என்ற தட்கோவுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் சென்று நீங்கள் முடியும். அதாவது உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் தமிழக அரசு மானியம் வழங்கும். அது மட்டுமல்லாமல் அதற்கு மேற்கொண்டு வரக்கூடிய செலவுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலே மிக குறைந்த அளவிலே கடனும் வாங்கி கொடுக்குறாங்க. பத்திரமும் பத்திர செலவு, மற்ற செலவு, இதர செலவுகளை புறம் 100% இலவசத்துடன் அரசாங்கமே பார்த்துக் கொள்றாங்க அப்படின்னு கூட அதற்குரிய அறிவிப்புகள் தான் தமிழக அரசின் சார்பாக நமது ஐயா முதலமைச்சர்கள் வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.